உன்னால முடியாததை உன் பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா நிகழ்காலத்துல பசங்களுக்கு என்ன விரும்புறாங்கன்னு யாரும் யோசிக்காம இவங்களுக்கு கிடைக்காத விஷயத்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது what is the right? எனக்கு புரியல. இது சரியா வினோத்? நீங்க சொல்லுங்க. ஒரு ஒரு நீங்க இப்போ ஒரு நடுத்தர வயது, உங்களுக்கு கடந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலம்ன்ற ஒரு மூணு சூழ்நிலையில நிக்கிறீங்க. அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு யூகிக்க முடியுன்ற திறன் இருக்கிறதுனால நான் கேட்கிறேன். எனக்கு படிப்பறிவு இல்லை,
தவறு தான் சாமி.
என் பிள்ளைங்கெல்லாம் டாப் ரேங்கிங் பண்ணோம், தப்பு இல்லை, நியாயமான கோரிக்கை, நியாயமான ஆசைன்னு வச்சுக்கோங்க. ஆனா நிகழ்காலத்தில் இது நிலையானதா, இதைதான் அவர்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லதா என்று முடிவு செய்ய வேண்டியது.